தமிழ்நாடு உலக முதலீட்டாளர்கள் மாநாடு சற்று நேரத்தில் சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் தொடங்குகிறது. 2 நாள் நடைபெற உள்ள மாநாட்டில் 5.5 லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்க்க தமிழ்நாடு அரசு திட்டமிட்டுள்ளது. இது தொடர்பான முழு விவரங்களை அங்குள்ள எமது செய்தியாளர் கண்ணன் வழங்க கேட்கலாம். கண்ணன், நீங்க உள்ள இடத்தில் என்ன மாதிரியான நிலவரம், எந்தெந்த நிறுவனங்கள் தற்போது இடம்பெற்றுள்ளது, தொடர்பான முழு விவரம்?
தமிழ்நாடு உலக முதலீட்டாளர் மாநாடு இன்று காலை சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் தொடங்குகிறது. சரியாக காலை 10 மணிக்கு இந்த மாநாட்டை தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைக்க உள்ளார். தற்போது நாம் உள்ள இந்த அரங்கில் உலகின் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த நிறுவனங்கள் தங்களது அரங்குகளை அமைத்துள்ளனர். அதன்படி பார்த்தோம் என்றால் ஜப்பான், யூகே, சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் உலக முதலீட்டாளர் மாநாட்டில் தங்களுடைய அரங்குகளை அமைத்துள்ளன. இந்த அரங்குகளை பொறுத்தவரையில் இந்த அரங்குகளில் பல்வேறு முதலீடுகள் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் மற்றும் அவர்களது நாட்டில் என்னென்ன மாதிரியான பணிகள் மேற்கொள்ளப்படுகிறது, அவற்றை தமிழ்நாட்டிற்கு ஏற்றவாறு எவ்வாறு மாற்றலாம் மற்றும் புதுப்பிக்கப்பட்ட எரிசக்தி உள்ளிட்ட பல்வேறு முதலீட்டுகள் தொடர்பான பேச்சுவார்த்தைகளும் நடைபெற உள்ளது. மேலும் குறிப்பாக கூற வேண்டும் என்றால் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை நிறைந்த இடம் என்பதால் இந்த நாடுகளிலிருந்து சுற்றுலா தொடர்பான முதலீடுகளை கொண்டு வருவதற்கு என்ன மாதிரியான ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என்பது தொடர்பாகவும் இந்த அரங்குகளில் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு பொதுமக்கள் பார்வைக்காகவும் வைக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்த அரங்குகளில் முதலீடுகள் தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகும் என்று தமிழ்நாடு அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பல நிலவரங்களை பதிவு பண்ணமைக்கு நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.